அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு யோகா ஃபார் ஃபைப்ராய்டுக்கான சரியான உணவு முறை பற்றி பார்க்க போகிறோம். ஆலங்கொழுந்து, அரசங்கொழுந்து, வேப்பங்கொழுந்து இவற்றை ஆட்டுப்பால் அல்லது பசும்பால் கலந்து சாப்பிட வேண்டும். Take plenty of water. அதிக அளவு குடிநீர் அருந்த வேண்டும். பழ வகைகள் அத்திப்பழம், வாழைப்பழம், ஃபைபர், பேயம்பழம் இவற்றை சாப்பிட வேண்டும். பசித்து தான் சாப்பிடணும். அளவோடு உணவு உண்ண வேண்டும். நல்லா மென்று தான் சாப்பிடணும். ஒமேகா அதிகம் உள்ள காய்கறிகள், பழங்கள் போன்ற உணவுகளை சாப்பிட வேண்டும். வாரம் ஒரு முறை ஃபாஸ்டிங் எடுத்துக்கொள்ள வேண்டும். வாரத்துக்கு ஒரு முறை பேதிக்கு மருந்து கொடுக்க வேண்டும். சமைக்காத வெள்ளரிக்காய், புடலங்காய், வெண்டைக்காய், கேரட்டு, முள்ளங்கி இவற்றை பச்சையாக சாப்பிட வேண்டும். கலவை உணவு உண்ண வேண்டும். புளிப்பு அதிகமாக சேர்க்கக்கூடாது. எலுமிச்சை யூஸ் பண்ணலாம். உணவு இடைவெளிக்கு பிறகு அடிக்கடி ஸ்நாக்ஸ் சாப்பிடக்கூடாது. அடிக்கடி வஜ்ராசனத்தில் அமர வேண்டும். மாலை நேரம் மூச்சு பயிற்சி செய்ய வேண்டும். தியானம் செய்யவும். ஆப்பிள் சாப்பிடணும். இதில் phosphorus, vitamin A, B, C, calcium அதிகமாக உள்ளது. வாழைப்பழத்தில் விட்டமின் பி அதிகமாக உள்ளது. இதையும் சாப்பிட வேண்டும். வாழைப்பூ சாப்பிட வேண்டும். இப்போ மோர் எடுத்துக்கிட்டோம்னா அதில் கால்சியம், பாஸ்பரஸ், விட்டமின் B2 அதிகமாக உள்ளது. இதையும் சாப்பிட வேண்டும். பார்லி, கஞ்சி, தானிய வகைகள் இவற்றையும் சாப்பிட வேண்டும். தேங்காய், அத்திப்பழம், நிலக்கடலை, திராட்சை இவற்றை விதையோடு சாப்பிட வேண்டும். நன்றி.